இந்த கோவன் ஒருத்தன் எப்படி பாடுனா மே பதினேழு பதினெட்டு இந்த தேதி வாரியா கட்சி வச்சிருக்கிறவன் இந்த காவிரி பிரச்சனைக்காக பேசுறவன் இப்ப எல்லாம் பாருங்க காவிரி பிரச்சனை அவன் தெளிவா சொல்றான் யாருங்க சித்த ராமையா டி கே சிவகுமார் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அவங்க என்ன சொல்றாங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறான் சித்தராமையா வெற்றி பெற வேண்டும் என்கின்ற பிரச்சாரத்துக்கு அண்ணன் கமலஹாசன் நம்ம ஸ்டாலின் விடுதலை சிறுத்தை எல்லாரும் போய் காவிரி பிரச்சனையில இவ்வளவு பெரிய துரோகத்தை கர்நாடக ஆட்சி இந்தி கூட்டணி என்ன கூட்டணி இந்தி கூட்டணி எவ்வளவு பெரிய கெட்டணம் எப்பேற்பட்ட போட்டுக்கிட்டு இருக்கான் இப்போ நம்மளு வச்சு திமுக ஏ டீம் அப்படி ஒன்னு இருக்கும் நேரடியாக கூட்டணியில் இருப்பான் ஏடிம் யாரு எங்க அண்ணன் செல்வ பெருந்தகை பெரிய காந்திக்கு அடுத்து அவரு தானுங்க காந்தி காமராஜரு சத்தியமூர்த்தி பவனில் உட்காந்துருக்க பாருங்க இந்த ஆளு செல்வ பெருந்தகை பூவை மூர்த்தி அவங்க கட்சி பேரு புரட்சி பாரதம் இருந்தார் பூவை மூர்த்தி இப்படித்தான் மர்மமான முறையில இறந்து போயிட்டாரு அந்த பூவை மூர்த்தி கிட்ட இருந்து சிறுத்தைக்கு போனாரு சிறுத்தையில் இருக்கும் போது சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைக்க வேண்டும் போராட்டம் நடத்தினதும் செல்வ பெருந்தக எத்தனை கொலை வழக்கு ரவுடி லிஸ்ட் ஜெயலலிதா உன்னை குண்டாசுல உள்ள வச்சிருக்கு நீ ஒரு ரவுடி பைய உன்ன வந்து ரவுடி பையன் சொல்லாம என்னன்னு சொல்றது நீ சொல்ற பிஜேபி ஆருத்ரா நிதி நிறுவனம் அண்ணாமலை இவங்களை எல்லாம் விசாரிக்கணும் இவங்க எல்லாம் ஊழல் பிஜேபி கிரிமினல்கள் ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க இருக்காங்க நீயே ரவுடி லிஸ்ட் அடிக்கிறாங்களா விஜய் அடிச்சிருவாங்களா தளபதி அடிச்சிருவாங்களா என்னங்க அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே எதுக்குப்பா நீ புதுசா கட்சி ஆரம்பிச்ச லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி போதைப் பொருளுக்கு எதிரான ஆட்சி ஒரு நான் ஒரு புதிய அரசியலை கொண்டு வர்றேன் இது நாள் வரைக்கும் ஆண்டவங்கனால மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை அதனால நான் ஒரு நல்ல அரசியலை கொண்டு வர போறேன் அப்படின்னு நீ சொன்னா ஓகே இவர் ஆரம்பிச்ச உடனே என்ன தெரியுமா சொல்றாரு ஜோசப் விஜய் அதாவது கமலஹாசனாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கட்சி நடத்திட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அவருடைய நல்ல ஒரு மீம்ஸ் இந்தியன் படத்தில் அந்தமா நடிகை இருப்பாங்களே அவங்க வந்து இவன் இந்த போஸ்டிங்கில் வர்றதுக்காக அதாவது ராஜ்யசபா எம்பி பதவிக்காக எங்கள் வீட்டில் பாவாடை தச்சா எங்கள் வீட்டில் கக்கு சொல்லனா ஆமாம் அல்லணும்மா பாருங்க அது மாதிரி ஆமாம் ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டேன் நான் மக்கள் நீதி மையம் திமுகவினுடைய ஊதுகுழலாக மாறிடுச்சு இன்னைக்கு அதே மாதிரி அடுத்த ஊதுகுழல் யாருன்னா இவர் ஜோசப் விஜய் கம்யூனிஸ்டுக்காரே அந்த விடுதலை சிறுத்தை எல்லாத்தையும் உதயநிதியும் அவருடைய குடும்பத்தார் அதாவது ஸ்டாலின் அங்க நம்பர் ஒன் அதுக்கு அடுத்தது நம்பர் டூ யாரு அம்மா துர்கா அதுக்கு அடுத்தது நம்பர் த்ரீ யாருன்னா மருமகன் சபரி அவரு திருச்செந்தூர்ல மிகப்பெரிய யாகம் பண்ணார் எப்ப யாகம் பண்ணார் தெரியுமா எடப்பாடி ஆட்சியா இல்லையா அந்த ஆட்சியில் சத்ரு சம்ஹார யாகம் அதுக்கு யார் பேரு நாங்களா யாகம் பண்ணிட்டு இருக்கோம் என்னைக்காவது பிஜேபி தலைவரோ இந்து மக்கள் கட்சி தலைவரோ போய் எங்காவது நாங்கள் யாகம் பண்ணிருக்கோமா சத்ரு சம்ஹார யாகம் சத்ரு யார் அவருக்கு எடப்பாடி பழனிசாமி ஓ செல்வா எண்ணெல்வா சசிகலா அழிஞ்சு போகணும் சத்ரு சம்ஹார யாகம் இந்த நாட்டிலே உருவானது அசோக சக்கரவர்த்தி தன்னை ஒரு புத்த மதத்திற்கு மாற்றிக்கொண்டு தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய அரசாங்கத்தை புத்த மத அரசாங்கம் என்று டிக்ளேர் பண்ணி உலகம் முழுக்க புத்த மதத்தை பரப்புறதுக்கு புத்த சங்கத்தை தார்ந்த பௌத்த பிக்குகளை அனுப்பினார் புத்த மதத்தை உலகம் முழுக்க பரப்பினார் அதெல்லாம் பரப்பிய மதம் ஆனால் நம்முடைய சனாதன இந்து தர்மம் என்பது எந்த காலத்திலையும் போய் பரப்புதல் விளம்பரப்படுத்துதல் யாரையும் போய் யாராவது ஒருத்தர் சிவபெருமான் உங்களை அழைக்கிறார்னா என்ன நினைப்பான் இந்த காலத்திலேயே சிவபெருமான் கூப்பிடணும் எமனுக்கே வாகனம் எருமக்கடா வச்சிருக்கோம் நம்முடைய கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அர்த்தமுள்ள இந்து மதத்திலே மிக தெளிவாக குறிப்பிடுகிறார் எமனுக்கு எருமக்கடாவை வாகனமா வச்சேன்னா கொஞ்சம் மெதுவா வரணும் அர்த்தமுள்ள இந்து மதத்திலே கண்ணதாசன் அவர்கள் ஒரு காலத்தில் இந்து சமயத்திற்கு எதிராக திராவிட அமைப்புகள் மிகப்பெரிய நாத்திக நச்சு பிரச்சாரத்தை நாத்திகம் பேசலாம் நாத்திகம் நமக்குள்ளதான் இயேசுவை நம்பினால் மட்டுமே கிறிஸ்துவன் அல்லாவை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நீ முஸ்லீம் ஆனால் நம்முடைய இந்து தர்மத்திலே எப்படி என்று சொன்னால் சிவனை நம்பினாலும் மகாவிஷ்ணுவை ஏற்றுக்கொண்டாலும் கடவுளே இல்லை என்று சொன்னாலும் கம்யூனிஸ்ட் காரனாக இருந்தாலும் எல்லோரும் என்னன்னு சர்டிபிகேட் வச்சிருக்கான் மு க ஸ்டாலினுக்கு சர்டிபிகேட்ல என்ன இருக்குது இந்து இருக்கு திருமாவளவனுக்கு சர்டிபிகேட்ல என்ன இருக்கு இந்து அப்படி இருந்தால் தான் அவர் ரிசர்வ் தொகுதியில் போட்டியிட முடியும் ராசா டூ ஜி புகழ் ராசா அவர் பெரம்பலூர் அந்த பகுதியை சார்ந்தவர் இல்லையா அந்த பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியாக இருந்து அது தனி தொகுதியாக இருந்து பொது தொகுதியாக மாற்றப்பட்டுருச்சு சமூக நீதி பேசுறவங்க திமுக காரன் கருணாநிதி அவர்களே வன்னி அரசு இதை பதிவு பண்ணியிருக்காரு விடுதலை சிறுத்தை கருணாநிதி என்ன சொல்றாருன்னா விடுதலை சிறுத்தை எல்லாம் நீ பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது அந்த நிருபர் அந்த நெறியாளர் கேட்கிறார் பாருங்க இது லைவ்ல போயிட்டு இருக்கு நீங்க கருத்து ஊர்ஜிலப்படுத்திக்கலாமா ஆமா கருணாநிதி பெரம்பலூர் மாற்றப்பட்ட உடனேயே நீலகிரி ஏன் ராசாவை தான் பொது தொகுதியில் நிறுத்தி வெற்றி பெற வைக்க முடியாதா சமூக நீதி என்பதையும் தலித் என்பதையும் எதற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் ராஜா திருடிட்டார் கருணாநிதி என்ன சொல்றாரு தெரியுமா ஒரு தலித் என்பதனால் ஏடா தலித் பிப்பாக்கெட் அடித்தா பிப்பாக்கெட் வழக்கு தான் போட முடியும் தலித் திருடுனானா திருட்டு வழக்கு தான் போட முடியும் உடனே அது தலித் மேலே போட்டாங்களே இந்த ஜாதி பார்த்து ஜாதி மேசை மக்களை பிரித்து அரசியல் சுயலாபங்களுக்காக மக்களை மோத இந்த ஜாதி பார்க்கறது அதிகமா யாருன்னா திமுக தான் தீக்கா தான் நமக்கெல்லாம் மனுநீதினா என்னன்னு தெரியாது யாருக்காவது தெரியுமா இங்க மனுநீதினா என்னன்னு தெரியுமா இவன்தான் மனு நீதி மனு எரிப்போம் நாங்க அதை கொளுத்துவோம் மண் நீதியில் அப்படி சொல்லி இருக்குது பாப்பான் தலையில பிறந்தான் சூத்திரன் வைசியம் எந்த இந்த மனுநீதியை பத்தியோ வர்ணத்தை பத்தியோ அன்னைக்காவது பேசிட்டு இருக்கமா எல்லாரும் நாம பழனிமலைக்கு போனா பழனிமலை முருகனுக்கு அரோகரா சுவாமி மலைக்கு வந்தா சுவாமி மலை முருகனுக்கு அரோகரா நாம எங்கேயும் ஜாதிகள் பார்ப்பதில்லை வேண்டும் என்று மக்களை வேற்றுமைப்படுத்தி அதுவும் குறிப்பாக பட்டியலின மக்களை அவமானப்படுத்தி சமீபத்திலே கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவருடைய பேச்சுக்களை நான் கேட்டேன் அவர் சொல்றார் நாங்கள் திராவிட மாடல் அல்ல எங்க அப்ப திமுக வேண்டாம் எங்க அப்பன் கருணாநிதி வேண்டாம் சொல்லித்தான் அம்பேத்கரை ஏத்துக்கிட்டு இணைந்து அம்பேத்கர் மாடலை உருவாக்கணும் போராடி மறுபடியும் நீயும் போய் அதாவது திருமாவளவன் சொல்றார் ஆம்ஸ்டாங் நீயும் போய் நீ வந்து உதயநிதியை முதலமைச்சராக சொன்னா அதுக்கு நான் வர மாட்டேன் ஒரு நல்ல அம்பேத்கரிஸ்டாக ஆம்ஸ்டாங் இருந்திருக்கிறார் ஆகவேதான் ஆகவேதான் ஆம்ஸ்டாங் வந்து நிறைய பேருக்கு உதவி இருக்கார் பகுஜன் சமாஜ் கட்சி என்று சொல்லக்கூடிய கன்சிராம ஆரம்பித்த கட்சி மாயாவதி முதல்வரான கட்சி அந்த மாயாவதியை முதலமைச்சர் அந்த பதவிக்கு நீங்க எந்த காலத்திலேயாவது திமுகவோ அதிமுகவோ ஒரு தலித்த முதலமைச்சராக உருவாக்க முடியுமா ஒரு தலித் அவங்க கட்சி தலைவராக கொண்டு வர முடியுமா ஆனால் பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சி தான் உத்தரப்பிரதேச மாநிலத்திலே மாயாவதியை முதலமைச்சராக ஆக்கியது அந்த கட்சியில் இருந்தவர் ஆம்ஸ்டாங் அந்த ஆம்ஸ்டாங் கொல்லப்படுகிறார் எல்லாம் போய் நீலி கண்ணீர் வெடிக்கிறான் எல்லாம் போய் நீலி கண்ணீர் வெடிக்கிறான் நல்ல வேலை பிஎஸ்பி கொஞ்சம் உஷாரா இருந்தாங்க பகுஜன் சமாஜ்வாதி கட்சி அந்த அம்மா அங்கிருந்து வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறது மாயாவதி தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது அரசியல் கட்சி தலைவர்களுக்கே பாதுகாப்பு என்கிற சூழ்நிலை இந்த நிலையிலே வேண்டுமென்று இவங்க வந்து அது ஏதோ ஒரு ரவுடிகளின் மோதல் அப்படின்னு சித்தரிக்க முயற்சி பண்றாங்க இப்போ கொஞ்சம் இப்பதான் விடுதலை சிறுத்தைகளுடைய உண்மையான முகம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு பெரியாரிஸ்ட் எங்க இருந்தாலும் திராவிட மாடல் எங்கே இருந்தாலும் அது ஜாதிவாரியாக மக்களை பிரிக்கும் அம்பேத்கர் எங்கே இருந்தாலும் சனாதன ஹிந்து தர்மம் எங்கே இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருந்தாலும் மக்களை இணைக்கும் அதுதான் இன்னைக்கு நாம இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இன்னைக்கு திமுக அப்படியே ஜாதி ஒழிப்பு எவ்வளவு ஒரு இருந்ததுன்னா நாடு முழுக்க ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு பத்து சதவீதம் நாடு முழுக்க அமல்படுத்தப்படுது பக்கத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி ஆளக்கூடிய கேரள மாநிலத்திலே ஏழைகளுக்கு பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்கள் பிராமணர்களுக்கு அல்ல ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு நாடு முழுக்க அமல்படுத்தப்படுது ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க திமுக மட்டுமல்ல அதிமுக இதுக்கு உண்டு திமுக அதிமுக ரெண்டு பேருமே கூட்டு நல்லா தெரிஞ்சுக்கங்க அவங்க ரெண்டு பேருடைய எண்ணமும் என்ன நீட்டு விலக்கு வேண்டும் ரெண்டு பேருமே கூட்டு ரைட் ஓகே புதிய சட்டங்கள் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்த சட்டம் அந்த ஏற்றபடி மாற்றி அமைக்க வேண்டும் அதற்காக மூன்று சட்ட திருத்தங்களை இந்திய குற்றவியல் சட்டங்களிலே செய்து இன்றைக்கு நாம வந்து கடந்த முறை ஆட்சியிலே இருந்த பொழுது நாடாளுமன்றத்தில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ராஜ்யசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதி ஒப்புதல் பெறப்பட்டு கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கு இவன் தெரியுமா சட்டம் இங்கிலீஷ்ல தான் இருக்கணும் இந்த சட்டத்துக்கு பேர் சமஸ்கிருதத்தில் வச்சுட்டாங்க சொல்றது யாருன்னா வில்சர் சொல்றது யாருன்னா திமுக காரன் சொல்றது யாரு அதிமுக காரன் சட்டத்துக்கு பேர் சமஸ்கிருதத்தில் வைக்கக்கூடாது ஆனால் உங்கள் பேரால் நான் உதயநிதிங்கிற பேர் என்ன உதயநிதி என்ன செந்தமிழ் பெயரா நான் கேட்கிறேன் உதயநிதிங்கிறது சம்ஸ்கிருதம் உதய சூரியன் என்ன செந்தமிழ் பெயரா இந்த மொழி அரசியல் ஊர் குழந்தைகளை எல்லாம் ஸ்டாலின் கையில வாங்கிட்டு இவருக்கு பேர் ஸ்டாலின் ஆனா இவர் குழந்தைகளுக்கு என்ன பேர் வைக்கணும் தமிழ்ல பேர் வைங்க வெக்கமா இல்ல உனக்கு உன் பேர தமிழ்ல எழுத முடியுமா ஸ்டாலின் பேர தமிழ்ல எழுத முடியுமா நான் கேட்கறேன் சவால் விடுறேன் ஸ்டாலின் பேர தமிழ்ல எழுதுனா பாக்கலாம் சடாலின்னு எழுதுவியா சுடாலின்னு எழுதுவியா என்ன எழுதுவேன் எழுத முடியாது ஆனால் இவர்கள் ஊருக்கு உபதேசம் அது மட்டுமல்ல புதிய கல்வி கொள்கைக்கு எதிர்ப்பு நீட்டுக்கு எதிர்ப்பு போராட்டம் பண்ணாங்க அந்த போராட்ட ஜோசப் விஜய் ஒரு அறிக்கை கொடுக்கிறார் புதுசா கட்சியார் என்கிறார் பேரு தமிழக வெற்றி கழகம் அடிக்கிறாங்க விஜய் அடிச்சிருவாங்களா தளபதி அடிச்சிருவாங்களா என்னங்க அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே எதுக்கப்பா நீ புதுசா கட்சி ஆரம்பிச்ச லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி போதைப் பொருளுக்கு எதிரான ஆச்சி ஒரு நான் ஒரு புதிய அரசியலை கொண்டு வர்றேன் இது நாள் வரைக்கும் ஆண்டவங்கனால மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை அதனால நான் ஒரு நல்ல அரசியலை கொண்டு வர போறேன் அப்படின்னு நீ சொன்னா ஓகே இவர் ஆரம்பிச்ச உடனே என்ன தெரியுமா சொல்றாரு ஜோசப் விஜய் அதாவது கமலஹாசனாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கட்சி நடத்திட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அவருடைய இப்போ நல்ல ஒரு மீம்ஸ் போட்டிருக்கான் இந்தியன் படத்தில் அந்த மாதிரி நடிகை இருக்குமாங்களே அவங்க வந்து இவன் இந்த போஸ்டிங்கில் வர்றதுக்காக அதாவது ராஜ்யசபா எம்பி பதவிக்காக எங்கள் வீட்டில் பாவாடை தச்சான் எங்கள் வீட்டில் கக்கு சொல்லனா ஆமா அல்லணும் பாருங்க அது மாதிரி ஆமா ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டேன் நான் மக்கள் நீதி மையம் திமுகவினுடைய ஊதுகுழலாக மாறிடுச்சு இன்னைக்கு அதே மாதிரி அடுத்த ஊதுகுளல் யாருன்னா இவர் ஜோசப் விஜய் தீமுகாவுடைய சட்டமன்ற தீர்மானத்தை நான் அப்படியே வழிமொழிகிறேன் கல்வி அது தேசிய பட்டை இதெல்லாம் உனக்கு தெரியுமா எவனோ தீமுகாகாரை எழுதி கொடுத்திருக்கான் அதை அப்படியே வந்து படிக்கிறான் ஆர்எஸ் 바ரு எழுதிக் கொடுத்தாரா ரைட் அவர் கண்டுபிடிச்சிருக்காரு இதே மாதிரி தான் உதயநிதி படிச்ச அந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் எல்லாம் சேர்ந்து

அதுக்கு அடுத்தது நம்பர் த்ரீ யாருன்னா மருமகன் சபரிகிரீச அவர் திருச்செந்தூரில் மிகப்பெரிய யாகம் பண்ணார் எப்போ யாகம் பண்ணார் தெரியுமா எடப்பாடி ஆட்சியா இல்லையா அந்த ஆட்சியில் சத்ரு சம்ஹார யாகம் அதுக்கு யார் பேர் நாங்களாடா யாகம் பண்ணிட்டு இருக்கணும் என்னைக்காவது பிஜேபி தலைவரோ இந்து மக்கள் தலைவரோ போய் எங்காவது நாங்கள் யாகம் பண்ணியிருக்கோமா சத்ரு சம்ஹார யாகம் சத்ரு யார் அவருக்கு எடப்பாடி பழனிசாமி ஓ பி என் செல்வம் சசிகலா இவங்கெல்லாம் அழிஞ்சு போகணும் சத்ரி சம்கார யாகம் நல்ல திமுக கார ரொம்ப டெக்னிக்கா வச்சிருக்கான் கம்யூனிஸ்ட் காரனுக்கு ரேட் என்ன அவனை எப்படி வேலை வாங்குறது அவனை எப்படி வாடகை கெடுக்கிறது இப்ப நம்ம ஊர்ல சைக்கிள் கடை வச்சிருப்பாங்க நாம போய் ஒரு மணி நேரத்துக்கு சைக்கிள் கடை சைக்கிள் வாடகை எடுத்து ஓட்டுவோம் இல்லையா அது மாதிரி கம்யூனிஸ்ட் காரனை திமுக காரன் எப்பேற்பட்ட கட்சி கம்யூனிஸ்ட் காரன் கம்யூனிஸ்ட் காரன் வந்து இன்னைக்கு உதயநிதி வாழ்கிறான் புரியுதுங்களா கம்யூனிஸ்ட் காரன் வந்து இன்னைக்கு செங்கோலை எதிர்த்து பேசுறான் யார எந்த நாயை எப்ப ஏவி விடணும் அது ரொம்ப நல்ல திமுக முதலாளிகளுக்கு தெரிஞ்சிருக்குது கம்யூனிஸ்ட் காரனுக்கு என்ன நாலு சீட்டு இந்த கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு அந்த கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு பணம் இருபத்தஞ்சு கோடி ரூபாய் திமுக நீங்க இதே வேற எங்காவது வேற ஏதாவது ஆட்சியில எடப்பாடி ஆட்சியில இது மாதிரி மின் கட்டணத்தை உயர்த்தி இருந்தா இது மாதிரி கள்ளச்சாராய சாவு நடந்திருந்தா இது மாதிரி சொத்து வரிய ஏத்தி இருந்தா எத்தனை பேர் பாடியிருப்பான் நம்மை நம்முடைய ஒரு இலக்காக வைத்துக்கொண்டு நம்முடைய தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்ல அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் அதற்கு முருகப்பெருமான் அருள் புரிய வேண்டும் இந்த பிரார்த்தனையை முன்வைத்து இங்கே எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி